சில குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த பணம் எல்லாமே அவர்களுடைய கையை விட்டு போயிடும். அப்போது விஐபி வீடுகள் அப்படின்னா ஒரு சிலருக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இதே நீங்கள் வந்து அரசு துறையில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அது தென்மேற்கு திசையும் வடமேற்கு திசையும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. ஏன்னா நீங்கள் படித்து தான் வேலைக்கு போகிறீங்க. அரசியலுக்கு படிப்பு அப்படிங்கிறது தேவையில்லை.
இப்போ சாமானிய மக்களாக இருக்கிறவங்களுக்கு வந்து வாஸ்து ரீதியான பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான விளைவுகள்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்ல முடியும். விஐபி வீட்லேயுமே வாஸ்து ரீதியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இது ரெண்டுமே வந்து ஒன்னாதான் இருக்குமா சார் ஏற்படுற விளைவுகள்?
பாதிப்புகள் அப்படிங்கிறது கட்டட அமைப்புக்கு என்ன கட்டட அமைப்பு வாஸ்து தவறாக இருக்கோ அந்த பாதிப்பு நிச்சயமாக கொடுக்கும். இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது விஐபி வீடுகள் அப்படின்னா பாதிப்புகள் ஏற்பட்டாலும் வெளியில் பெருசாக தெரியறதில்லை. நண்பர்களையும் நட்பு வட்டாரங்களையும் வெளிநாடு வெளியூர் தொடர்புகளையும் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கொடுக்கறது எல்லாமே மேற்கு பகுதி. வடக்கு பகுதி அப்படிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியது, குபேரனுக்கானது.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்து வாஸ்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம கொடுக்குறீங்க, இது மூலமா தெரிஞ்சுப்பாங்க. இப்போ பெங்களூர்ல வந்து உங்களை தொடர்பு கொள்ளணும்னா எப்படி சார் அவங்க காண்டாக்ட் பண்றது? ஏதாவது அவங்களுக்காக ஒரு ரெண்டு வார்த்தைகள் சொல்லலாமா கர்நாடகத்துல?
ನಮಸ್ಕಾರ. ಈಗ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ನೀವು ವಾಸ್ತು ನೋಡಬೇಕಂದ್ರೆ ನಾನು ಸ್ಕ್ರೀನೆಲ್ಲ ಕಾಣಿಸಲು ನಂಬರಲ್ಲಿ ಫೋನ್ ಮಾಡಿ. ನೀವು ಕನ್ನಡ ನಾವು ಮಾತಾಡ್ತಾರಾ ಇಲ್ವಾ, ಇಲ್ಲ ತಮಿಳಲ್ಲಿ ನಮ್ಗೆ ಕೇಳಬೇಕಂದ್ರೆ ಎಲ್ಲರಿಗೂ ಅದು ನಮ್ಮ ಮನದಲ್ಲಿ ಇರ್ತದೆ. ಸೊ ನೀವೇನು ಮಾಡಿ ಕನ್ನಡದಲ್ಲೇ ಮಾತಾಡ್ಬೋದು. ನೀವು ವಾಸ್ತು ನೋಡಬೇಕಂದ್ರೆ ನಿಮ್ಮ ಮನೆಯಲ್ಲಿ ಏನು ದೋಷ ಇದ್ರ ನೀವು ನಮಗೆ ಕಾ ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ ಮಾಡಿ. ಅದೇ ಥರ ನೀವು ಮನೆಯಲ್ಲಿ ಏನು ದೋಷ ಇದೆ, ಯಾವ ಥರ ಉದ್ಧಾರ ಆಗಲ್ಲ, ಆ ಥರ ನೋಡ್ಬೇಕಂದ್ರೆ ನನ್ನ ನಂಬರ್ಗೆ ಫೋನ್ ಮಾಡಿ. ಖಂಡಿತ ಬೆಂಗಳೂರು ಬಂದು ಡೈರೆಕ್ಟಾಗಿ ನೋಡಿ ಮನೆಯಲ್ಲಿ ಏನು ದೋಷ ಇದೆ ನಿವರ್ತಿ ಮಾಡಿ ಕೊಡ್ಬೋದು. ನಮಸ್ಕಾರ.
நல்லது சார். இப்போ வாஸ்து ரீதியா இன்னொரு சந்தேகமும் இருக்கு சார். சாதாரண மக்களா இருக்கிறவங்களுக்கும் இப்போ விஐபியா இருக்கிறவங்களுக்கும் வாஸ்து ரீதியா இருக்கிற வீடுகள் ஒண்ணுதானா சார்? ரெண்டுமே வாஸ்து அமைப்பு ஒன்னாதான் இருக்குமா?
இல்லை, அப்படி இல்லை. விஐபி அப்படின்னாலே வாஸ்து அமைப்புங்கிறது முற்றிலும் மாறுபடுதுங்க. எப்பவுமே ஒரு வீட்டிற்கு தென்மேற்கு திசை மற்றும் வடமேற்கு திசை இரண்டும் வாஸ்து நூறு சதவீதம் சரியாக இருந்தால் அவர்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக இருப்பாங்க.
தென்மேற்கு திசை.
ஆமாம், இப்போது தென்மேற்கு திசை வாஸ்து தவறாக இருந்தால் அரசு துறை அரசியலில் மிகப்பெரிய அளவில் கொடி கட்டி பறப்பாங்க. அரசு துறையிலிருந்து வருமானம் வேணும் அப்படின்னீங்கன்னா தென்மேற்கு திசை சரியாக அமைக்கணும். அரசியலில் நீங்கள் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தென்மேற்கு திசை வாஸ்து சரியாக இருந்தால் மட்டும்தான் பணம் சம்பாதிக்க முடியும்.
சப்போஸ் தென்மேற்கு திசை வாஸ்து சரியாக இருந்து தென்கிழக்கு திசை வாஸ்து தவறாக அமைந்தால் ஒரு வீட்டிற்கு அரசு மூலியமோ அரசியல் மூலியமாகவோ பணம் நிறைய வரும். ஆனால் ஒரு சில குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு அப்புறம் இந்த பணம் எல்லாமே அவர்களுடைய கையை விட்டு போயிடும். அப்போது விஐபி வீடுகள் அப்படின்னா ஒரு சிலருக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அப்போது இதில் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு துறையில் உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னா அந்த வீட்டுடைய அமைப்பு என்பது முற்றிலும் மாறுபட்டது. அதே அரசியலில் இருக்கிறாங்க, அவங்களும் விஐபி தான், அதில் இருக்காங்கன்னா அவங்களுடைய வாஸ்து அமைப்பு முற்றிலும் வேறுபட்டது. இப்போது தென்மேற்கும் தென்கிழக்கும் வாஸ்து சரியான முறையில் இருந்துச்சுன்னா அரசியலில் மிக பிரம்மாண்டமான வெற்றி அடைவாங்க. அரசியலில் பணம் அப்படிங்கிறத சம்பாதிப்பாங்க. இப்போ இந்த ரோடு கான்ட்ராக்ட் ஆகட்டும், ஏதாவது கான்ட்ராக்ட் எடுத்து பண்ணக்கூடியவங்க வீடு எல்லாமே தென்மேற்கு திசையும் தென்கிழக்கு திசையும் வாஸ்து சரியான முறையில் அமைஞ்சிருக்கும். இதே நீங்கள் வந்து அரசு துறையில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அது தென்மேற்கு திசையும் வடமேற்கு திசையும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது.
ம்.
ஏன்னா நீங்கள் படித்து தான் வேலைக்கு போகிறீங்க.
கண்டிப்பா.
அரசியலுக்கு படிப்பு அப்படிங்கிறது தேவையில்லை, தேவை இருந்தாலும் ஓகே தான். அப்போது வடக்கு அப்படிங்கிறது படிப்பை அறிவை கொடுக்கும், வடக்கு வடமேற்கு. அதன் மூலியமாக அரசு பய பணிக்கு உள்ளே போய் அதில் மிகப்பெரிய அளவில் நீங்கள் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னீங்கன்னா அதற்கு ஒருவருடைய வீடும் தென்மேற்கு வாஸ்து சரியாக இருந்தால் பணம் அப்படிங்கிறது கொட்டும். இப்போது இது போல தான் தொழில் நிறுவனங்களுக்கு. இப்போ நீங்கள் தொழில் துறையில் நீங்கள் ஜெயிக்கணும், தொழில் துறையில் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக இருக்கணும் அப்படின்னீங்கன்னா தென்மேற்கு திசை. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய துணிக்கடைகள், மிகப்பெரிய டெக்ஸ்டைல் நிறுவனங்களுடைய வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே தென்மேற்கு வாஸ்து அப்படிங்கிறது நூறு சதவீதம் அக்யூரேட்டாக இருக்குது. ஏன்னா பெரிய பெரிய தொழில் நிறுவனங்களுக்கு இந்த இருக்கக்கூடிய மிகப்பெரிய அரசியல் ஆளுமைகளுக்கெல்லாம் நம்ம வாஸ்து பார்த்துருக்கோம். ஸோ அவங்களுக்கு எல்லாமே இந்த தென்மேற்கு திசை தான் அதி அற்புதமான வேலை செய்யுது. அதே போல் தான் கடந்த பதிவுலையும் கூட பதிவிட்டிருப்பேன். நீங்கள் இப்போ பெங்களூர்னு எடுத்துட்டீங்கன்னா விஜய் மல்லையா, அவர் தென்மேற்கும் தென்கிழக்கும் தொடர்புடையது தான்.
ம். ஆமா. ம்.
இப்போது நீங்கள் எல்லாமே பொதுவான வாஸ்து நிபுணர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, வடகிழக்கு சிறிய திசை சரியாக இருந்தால் பணம் வரும், பூஜை செஞ்சால் பணம் வரும், அதில் மணி பிளான்ட் வச்சா பணம் வரும் அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒவ்வொரு தொழிலுக்கான வாஸ்து முறை அப்படிங்கிறது வேறுபடும். அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய செயல்களுக்கான வாஸ்து அப்படிங்கிறதும் வேறுபடும். இப்போ நீங்கள் பொதுவாக சாமானியருக்கான வாஸ்து முறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வடகிழக்கு திசையில் ஒரு ஹாலு, தென்கிழக்கில் கிச்சனு, வடமேற்கில் கழிவறை, தென்மேற்கில் படுக்கை அறை. இது வந்து பொதுவான வாஸ்து முறை. இது வந்து என்ன பண்ணுங்கன்னா உங்களை சமநிலையாக வச்சுருக்கும். நீங்கள் பெரிய அளவில் தோற்றும் போக மாட்டீங்க, மிக பிரம்மாண்டமாக வெற்றி அடைய மாட்டீங்க. ஆனால் நார்மலாக நீங்கள் போயிட்டே இருப்பாங்க. இது வந்து என்னென்னா, இந்த மிடில் மிடில் கிளாஸில் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருக்கும் இப்படி தான் இருக்குது. ஏன்னா அவங்க தான் இன்றைக்கி அதிக அளவு வாஸ்து பார்க்குறாங்க. இந்த பெரிய விஐபி லெவலில் இருக்கிறவங்க எல்லாருமே வாஸ்து பார்க்குறாங்க, பட் வெளியில் யார்ட்டும் சொல்கிறதில்ல. அவங்க நம்மளை கூட்டி போகிறப்பயே சொல்லிடுவாங்க, சார் நீங்கள் வந்ததோ பார்த்தோ யார்கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் கூட்டி போவாங்க. ஸோ அதனால நாங்கள் இப்போ இந்த விஐபி வாஸ்து அப்படின்னு நீங்கள் சொ கேட்டதுக்காக தான் இந்த பதிலை சொல்கிறோம். எப்போவுமே ஒரு வீட்டிற்கு தென்மேற்கு திசை அப்படிங்கிறது சரியாக அமைத்தால் மிக பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்கும், கோடிகளை கொட்டி கொடுக்கும்.
கண்டிப்பா சார். இப்ப ஒரு சாமானிய மக்களா இருக்கிறவங்க விஐபி ஆகணும்னு ஆசைப்பட்டா எந்த மாதிரியான வாஸ்து அமைப்பு சார் அவங்க அமைக்கணும்?
ம் இல்லை, ஃபஸ்ட்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடு கட்டும் பொழுது முதல்ல இடத்த தேர்வு செய்கிறப்பவே நம்ம சரியாக தேர்வு செய்யணும். இடம் தேர்வு தப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன வாஸ்து முறையில் கட்டினீங்கன்னாலும் நீங்கள் வந்து சரியான முன்னேற்றத்தை அடைய முடியாது. அப்போது இடம் தேர்வு செய்கிறப்ப இப்போ எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, வாஸ்துக்காரரை கூப்பிட்டா பணம் கொடுக்கணும், அதுக்கு ஒரு செலவு எதுக்கு அப்படிங்கிறாங்க. அதுபோல் புது வீடு கட்டுறப்பவும் கூட ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடி போட்டு கட்டுவாங்க. ஆனால் அந்த வாஸ்துக்காரரை கூப்பிட்டா ஒரு அமௌண்ட்டு கொடுக்கணும், அது எதுக்கு பண்ணிக்கிட்டு இன்ஜினியருக்கே வாஸ்து தெரியுங்கிறாரு, அவரே பிளான் போட்டு கொடுத்துட்டாருன்னு சொல்லி நிறைய இடங்களில் கட்டி அந்த வீடு கட்டி முடிக்கப்பட்டு ஒரு மூன்று ஆண்டுகள், ஐந்து ஆண்டுகள் அல்லது ஏழு ஆண்டுகள் கழித்து தான் பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நான் இதை நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். ஒரு வீடு கட்டினா ஓராண்டுகள்லையோ அல்லது ஐந்தாண்டு இல்லாட்டி ஏழு ஆண்டுகளில் பாதிப்பு கொடுக்கும்னு சொல்லியிருக்கிறேன். இப்போது மீண்டும் நம்ம வந்து அந்த ஜாய் ஆலுக்காஸ் அப்படிங்கிறதுக்கு நம்ம வருவோம். அவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வீடு கட்டினார். இப்போ எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, எத்தனை ஆண்டுகள் கழித்து பாதிப்பு வந்திருக்கு?
ஏழு வருஷம்.
ஏழு ஆண்டுகள் கழித்து தான் வந்திருக்கு. இது வாஸ்தை வந்து சரியான முறையில் கணிச்சு சரியான முறையில் சொல்லக்கூடியவங்க கரெக்டாக கணிச்சு சொன்னோம்னா நூறு சதவீதம் பலன் எடுக்கலாம். நீங்கள் பத்து நாளில் ஒரு வாஸ்து மாற்றங்கள் பண்ணால் நல்லது நடக்குன்னா பத்து நாளில் நடக்கும். ஆறு மாதத்தில் நடக்குன்னா நூறு சதவீதம் ஆறு மாதத்தில் நடக்கும். அதை வந்து நீங்கள் சரியான வாஸ்து முறையை அமைக்கணும். அதை வாஸ்து நிபுணர் வந்து சரியாக கணிச்சு சொல்லக்கூடியவராக இருக்கணும். அதற்கு நம்ம சிறு தொகை செலவிட்டு தான் ஆகணும்.
கண்டிப்பா.
நீங்கள் எப்போவுமே எந்த ஒரு பொருளுமே நீங்கள் அதற்கான விலையை கொடுத்தா தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. அப்போது ஒரு வாஸ்து நிபுணரை தேர்ந்தெடுக்கும் பொழுது எப்படிப்பட்டவர், அவர்களுக்கான நாலேஜ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஆராய்ந்து நீங்கள் ப்ராக்டிக்கலாக அவர் சொல்கிறது நடைமுறையில் இருக்குதான்னு பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா நூறு சதவீத பலன் கொடுக்கும்.
கண்டிப்பா. இப்போ சாமானிய மக்களா இருக்கிறவங்களுக்கு வந்து வாஸ்து ரீதியான பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான விளைவுகள்லாம் ஏற்படும் அப்படின்னு சொல்ல முடியும் சார். விஐபி வீட்லயுமே வாஸ்து ரீதியான பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இது ரெண்டுமே வந்து ஒன்னாதான் இருக்குமா சார் ஏற்படுற விளைவுகள்?
இல்லை, பாதிப்புகள் அப்படிங்கிறது கட்டட அமைப்புக்கு என்ன கட்டட அமைப்பு வாஸ்து தவறாக இருக்கோ அந்த பாதிப்பு நிச்சயமாக கொடுக்கும். இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது விஐபி வீடுகள் அப்படின்னா பாதிப்புகள் ஏற்பட்டாலும் வெளியில் பெருசாக தெரியறதில்ல. சாமானிய மக்கள்களுக்கு பாதிப்பு ஏற்படும் பொழுது தான் நமக்கு வெளியில் தெரிய வருது. இது ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த வாஸ்து அமைப்புன்னு சொல்லி வர்றப்பவே பெரும்பாலும் இந்த கமெண்டில் போடுவாங்க, ஏழைகளுக்கு வாஸ்து இல்லை அப்படின்னு சொல்லி. பணக்காரர்கள் மட்டும்தான் இந்த வாஸ்து, அவங்களுக்கு மட்டும்தான் இந்த வாஸ்து வேலை செய்யுது அப்படிம்பாங்க. அதுவும் கூட நான் உண்மைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க தான் வீட்டை மாற்றி அமைக்கிறாங்க. ஒரு வாஸ்து தவறுன்னு சொன்னால் கட்டட இடின்னா இடிக்கிறாங்க, உடைக்கிறாங்க, செலவு பண்ணக்கூடிய பொருளாதாரம் அவங்ககிட்ட தான் இருக்குது, வசதி படைத்தவர்கிட்ட தான் இருக்குது. ஏழைகள்கிட்ட அந்த அளவுக்கு இல்லை. அடித்தட்டு மக்கள் அடித்தட்டு மக்களாக தான் பயணப்படுறாங்க. அப்போ வந்து நீங்கள் குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? ஸோ இது ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்கலாம். இன்னொன்று எடுத்துட்டிங்கன்னா, இன்றைய காலகட்டம் பார்த்தீங்கன்னா இந்த அடித்தட்டு மக்களையுமே இந்த வாஸ்து மாற்றி இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிராமங்கள்ல எல்லாம் அரசு வீடுகள் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஆமா
கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீடு தான் கொடுத்தாங்க, கரெக்டுங்களா?
ஆமா.
அதுக்கு அடுத்து என்னென்னா காங்கிரீட் வீடு கொடுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காங்கிரீட் வீடவே மாடிஃபை பண்ணி அழகாக வீடு வந்து கொடுக்குறாங்க. இப்போ இப்போ என்னென்னா அவங்களுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கான்னா உயர்ந்திருக்கு. நீங்கள் இந்த முப்பது வருடத்துக்கு முன்னாடி வந்து எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். முப்பது வரு வருடங்கள் கடந்து இன்னைக்கு இருக்கிற அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பாருங்கள். எல்லாரும் நல்லா சம்பாதிக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க, ஆரோக்கியமாக இருக்கிறாங்க.
கவர்மெண்டா கொடுக்குற வீட்டுக்கு வந்து வாஸ்து பார்க்கலாமா சார்? ஏன்னா அது அவங்க கொடுக்கறது இல்லையா, நம்ம எப்படி சாமானிய மக்களா இருக்கவங்க பாக்குறது?
இல்லை, அவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா, கவர்மெண்ட் வந்து ஒரு டிசைன் பண்ணி கொடுத்துருவாங்க, அதுபடி தான் நம்ம வீடு கட்ட முடியும்.
ம்
அவங்க கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து மாற்றி அமைக்கிறதும் அமைக்காதும் அவங்களுடைய பொருளாதார நிலையை பொறுத்தது. இந்த கவர்மெண்ட் வீடு அப்படிங்கிறது பெரும்பாலுமே ஓரளவுக்கு வாஸ்துப்படி தான் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் எப்போவுமே இடம் மாறுதல்கள் ஏற்படும் பொழுதே நிச்சயமாக உங்களுக்கான வாழ்க்கையிலும் மாறுதல் ஏற்படும் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன்.
ம்.
நீங்கள் அரசு வீடுகளை தாண்டி அவங்களுக்கு ஒரு மாறுதல்கள் ஏற்படுது இல்லையா? ஒவ்வொரு வீடுகளுமே மாறுதல்கள் ஏற்பட்டு இருக்கிறது ஏற்பட்டுக்கிட்டு இருக்கிறது இல்லையா? இதை தான் நான் சுட்டி காட்டுறேன். ஸோ இந்த வாஸ்து அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வேலை செய்யுது ஒரு தனி மனிதனுக்கு, ஒரு குடும்பத்துக்கு அப்படிங்கிறத தான் மீண்டும் மீண்டும் நான் வந்து உங்களுக்கு சுட்டி காட்டுறேன்.
இப்போ ஒரு விஐபி வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா வாசல் வந்து சுத்தியிலும் வச்சிருப்பாங்க சார். இந்த பக்கமும் வாசல் இருக்கும், அந்த பக்கமும் வாசல் இருக்கும், பின்னாடியும் வாசல் இருக்கும். அது சரிதானா சார்? ஏன்னா சாமானிய மக்கள் வந்து அந்த மாதிரி வச்சிருக்க மாட்டாங்க இல்லையா? தலைவாசல் அப்படின்றது அவங்களுக்குலாம் ஒண்ணுதான். ஆனா விஐபிகளுக்கு பாத்தீங்கன்னா மூணு பக்கம் வச்சிருப்பாங்க, இல்ல நாலு பக்கம் வச்சிருப்பாங்க. அது எப்படி சார் கணக்கு எடுத்துக்கிறது?
இப்போ வாசல் அப்படிங்கிறது நீங்கள் நாலு பக்கமுமே வைக்கலாம், உங்களுடைய வசதி வாய்ப்பை பொறுத்து, பொருளாதாரத்தை பொறுத்து தான். இப்போது பெரும்பாலான வசதி படைத்தவர் வீடுகளுக்கெல்லாம் நாங்கள் வாஸ்து பார்க்குறப்ப கார் பார்க்கிங்க்கு போகிறதுக்காக ஒரு வாசல் கொடுத்துருப்பாங்க. தலைவாசல் அப்படின்னா ஒன்று இருக்கும். அதில் வந்து எல்லாருமே பொதுவாக எல்லாரும் அவங்கள பார்க்க போகலாம். இன்னொரு வாசல் அப்படின்னா அவர்களுக்கான விஐபிகள்னு இருப்பாங்க. அவங்கள சந்திக்கிறதுக்கு, முக்கியமானவர்களை சந்திக்கிறதுக்காகவே தனியாக ஒரு வாசல் இருக்குது. அப்போது நீங்கள் ஒரு வீட்டுக்கு நான்கு வாசல் வேணுனாலும் தாராளமாக கொடுத்துக்கலாம், எந்த தவறும் இல்லை. அதனால் எந்த பாதிப்பும் வராது. அது பொருளாதாரத்தை பொறுத்து, அந்த வீட்டோட அமைப்பு, கட்டட அமைப்பை பொறுத்து நம்ம கொடுக்கலாம். நீங்கள் சின்னதாக இருக்கக்கூடிய வீடுக்கு ஒரு முப்பதுக்கு நாற்பது சைட்டில் வீடு கட்டி அதுக்கு நான்கு பக்கம் கொடுக்க முடியாது. இதே ஒரு ஏக்கரில் வீடு கட்டியிருக்கிறீங்க, ஒரு ரெண்டாயிரம் ஒரு ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு கட்டியிருக்கிறீங்க, அப்போ அதுக்கு நம்ம வந்து தலைவாசல் இப்படி நான்கு பக்கம் கொடுக்கலாம், இல்லை மூன்று பக்கங்கள் கொடுக்கலாமான்னா தாராளமாக கொடுக்கலாம். அதில் எந்த பாதிப்பும் கொடுக்காது. இப்போது நீங்கள் இந்த விஐபிகளுக்கு தலைவாசல் அப்படிங்கிறப்ப தான் இன்னொன்று நம்ம இதை வந்து குறிப்பிட வேண்டியிருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீட்டுடைய மேற்கு தலைவாசல் அப்படிங்கிறது நண்பர்களையும் நட்பு வட்டாரங்களையும் வெளிநாடு வெளியூர் தொடர்புகளையும் பெரிய மனிதர்களுடைய தொடர்பு கொடுக்கறது எல்லாமே மேற்கு பகுதி. வடக்கு பகுதி அப்படிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடியது, குபேரனுக்கானது. கிழக்கு பகுதி அப்படின்னா அவங்க அறிவை பயன்படுத்தி பணத்தை ஈட்டக்கூடியது. அவங்களாம் வந்து ஹார்ட் ஒர்க்கே பண்ண மாட்டாங்க. வசதியானவங்களாம் பார்த்தீங்கன்னா பத்து பேர் நூறு பேர் வேலைக்கு இருப்பாங்க.
ஆமா
இவங்க வந்து ஸ்மார்ட் ஒர்க்கு தான். இதுக்கு காரணம் என்னென்னா இந்த கிழக்கு பகுதிக்கானது. அப்போது அவர்களுக்கு என்ன தொழில், பொருளாதார அமைப்பு என்ன அப்படிங்கிறத பொறுத்து அவங்களுக்கு வாசல் அப்படிங்கிறத அமைச்சு கொடுப்போம். அது அவங்கள பிரம்மாண்டத்திலும் பிரம்மாண்டத்திற்கு எடுத்து செல்லுது.
சார், அதே மாதிரி நீச்சல் குளம் அமைக்கிறாங்க இல்லையா பெரிய பெரிய வீடுகள்ல, அது சரிதானா சார்?
தாராளமாக அமைச்சுக்கலாம். நீங்கள் எந்த திசையில் அமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்து அமைக்கணும். இப்போது எல்லாருமே இந்த வீதி குத்தல், தெருக்குத்தல், தெருப்பார்வை அப்படின்னு சொல்லி இந்த வாஸ்துல ஒன்றை குறிப்பிடுறோம். இதே போல தான் இந்த நீச்சல் குளம் அமைக்கும் பொழுது நீச்சல் குளத்திற்குமான குத்தல் அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் கிணறு அமைச்சிங்கன்னா கிணத்து குத்தல் அப்படிம்போம், குளம் இருந்தால் குளத்து குத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது உங்கள் வீட்டுடைய ஈசானிய பகுதியில், மத்திய பகுதியில் ஈசானியமும் தென்மேற்கும் இன்று இணையக்கூடிய ஒரே நேர்கோட்டில் அது குளமோ ஆறோ அல்லது கிணறோ நீச்சல் குளங்களோ இருந்தால் அது வந்து வீட்டுக்கு கெடுபலனை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அது வந்து நீர்க்குத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே போல் இப்போ நீங்கள் வந்து நீச்சல் குளம் அமைக்கிறீங்க, அதில் வடக்கு பக்கம் அமைச்சிட்றீங்க. வடக்கு பக்க பகுதியில் அமைச்சு வீடை வந்து சரியான முறையில் வாஸ்துப்படி கட்டிடுறீங்க. எக்ஸ்ட்ரா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அவுட்டர் கிச்சன் ஒன்று அமைப்பாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா தென்கிழக்கு திசையில் ஒரு இருபது முப்பது அடி தள்ளி தென்கிழக்கு திசையில் அமைச்சிருவாங்க. அப்போ என்ன ஆகுன்னா இந்த வீட்டோட இணைந்த அந்த கிச்சனுக்கு இந்த நீச்சல் குளம் அப்படிங்கிறது வடமேற்குக்கு போயிடும். அப்போ என்ன பண்ணுன்னா தீராத கடன் தொல்லையும், தீராத வழக்குகளையும், தீராத குடும்ப பிரச்சனைகளையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ ஒரு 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 வீட்டுக்கு நீங்கள் வெளியில் என்னென்னலாம் செய்கிறீங்களோ அது செய்கிறப்ப நீங்கள் வாஸ்துப்படி எங்கெங்கே என்னென்ன இருக்கணுங்கிறத சரியான இடத்துல அமைச்சா நூறு சதவீதம் பலனை கொடுக்கும்.
ம்.
தவறான இடத்துல அமைக்கிறப்போ நிச்சயமாக பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
கண்டிப்பா சார்.
ம்
இப்ப பெரிய பெரிய வீடுகள்னு பார்த்துட்டோம்னா, ஒரு சில வீடுகள்ல உள்ள நுழையும் பொழுதே dining table setup, kitchen setup எல்லாம் கீழேயே இருக்கும்.
ம் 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 ம்
அதுக்கு மேலதான் வந்து ஹாலோ ரூமோ எல்லாமே அமைச்சிருப்பாங்க.
ம்
அப்படியும் அமைக்கலாங்களா? அதுவும் சரிதானா?
இல்லை, நீங்கள் பெரிய பெரிய வீடுகளெல்லாம் இப்படி அமைக்கிறது இல்லைங்க. நீங்கள் சொல்கிறது ஒரு சாதாரண சிம்பிளாக இருக்கக்கூடிய வீடு தான் இப்படி அமைச்சிருக்கிறாங்க. ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு தான் இப்படி அமைக்கிறாங்க. அதனால் தவறு எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் வீடு அமைக்கிறப்போ சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி, அப்போது நீங்கள் அக்னி பகுதி அப்படிங்கிறதுல நம்ம சமையலறை அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஈசானியங்கிறது உங்களுக்கு எல்லாரும் அமர்ந்து பேசக்கூடிய ஹால் அப்படிங்கிறது கொடுக்கணும். தென்மேற்கு ம படுக்கையறை, வடமேற்கில் கழிவறை கொடுக்கணும். இது வந்து பொதுவான வாஸ்து முறை. இந்த முறை சரியாக கொடுத்தாலே போதுமானது தான். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் நார்மலாக இருக்கக்கூடியது. வசதி படைத்தவர் வீட்டுக்கெலாம் போனீங்கன்னா என்ட்ரன்ஸ் அப்படிங்கிறது பிரம்மாண்டமாக இருக்கும். கிச்சன் அப்படிங்கிறதே ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். டைனிங் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு சில வீடுகள்லாம் பார்த்தா ஒரு இருபது பேர் முப்பது பேர் அமர்ந்து உணவருந்தக்கூடியதாக தான் அமைச்சிருக்கிறாங்க. அதே போல் சமீபத்தில் நான் கோயம்புத்தூர்ல ஒரு வீடு வாஸ்து பார்க்க போயிருந்தேன். அந்த வீட்டில் படுக்கையறை அப்படிங்கிறதே இருபதுக்கு இருபது சைஸில் அமைச்சிருந்தாங்க.
இருபதுக்கு இருபது படுக்கை அறை.
ஆமாம், டுவெண்ட்டி இன்ட்டு டுவெண்ட்டி. ஒரு வீடே இருபதுக்கு இருபது முப்பதில் தான் கட்டுறாங்க இன்றைக்கி. ஆனால் படுக்கையறை மட்டுமே இருபதுக்கு இருபது சைஸில் இருந்துச்சு.
ஆமா,
சமையலறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு இருபது சைஸில் சமையலறை அமைச்சிருந்தாங்க.
பார்க்கவே பிரம்மாண்டமா இருந்திருக்குமே சார்.
ஆமாம், இதே மாதிரி கிட்டத்தட்ட அஞ்சு பெட்ரூம்,
இருபதுக்கு இருபதுலேயே அஞ்சு பெட்ரூம்
இருபதுக்கு இருபதுலேயே அஞ்சு பெட்ரூம். அவங்க ஹால்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது பேர் உட்காந்து பேசக்கூடிய அளவில் ஹால், பெரிய ஹால், முப்பதுக்கு முப்பது சைஸுங்க.
ஹால்.
அவ்வளவு பிரம்மாண்ட ஹால் மட்டுமே அவ்வளவு பிரம்மாண்டமாக அமைச்சிருந்தாங்க.
ம்.
இது எல்லாமே அமைச்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது சரியான வாஸ்து முறை அமைச்சாங்கன்னா இல்லை, என்ன பண்ணிடுறாங்க, கிச்சனை வந்து என்ன பண்ணுறாங்க, தென்கிழக்கு தெற்கு வளர்த்திடுறாங்க. வளர்ந்த அமைப்பில் அமைச்சிருந்தாங்க. வடமேற்கு வடக்கு வளர்ந்த அமைப்பில் ஒரு ரூம் கொடுத்துருந்தாங்க. வடகிழக்கு திசையில் வந்து எலிவேஷன் கொடுக்குறேன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா வெட்டுப்பட்ட அமைப்பாக கொடுத்துருந்தாங்க. அதனால் அந்த வீட்டினுடைய உரிமையாளர் அப்படிங்கிறவங்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை. அவருடைய குழந்தைகள் அப்படிங்கிறவங்களுக்கு நிறையா மருத்துவ செலவுகள் பாதிப்பு கொடுத்துருந்துச்சு. ஸோ அதுக்காக தான் வாஸ்து பார்க்கணுன்னு கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம thiruvarul TV பார்த்துட்டு தான் கூப்பிட்டாங்க. போய் வாஸ்துப்படி மாற்றி அமைச்சு கொடுத்தோம்.
கண்டிப்பா சார். நிறைவா ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப பெரிய பெரிய வீடுகள் கட்டிட்டாங்க அப்படின்னா, இப்போ விஐபி வீடே எடுத்துக்குவோம், இல்லை இன்னும் பெரிய பெரிய வீடுகளே எடுத்துக்குவோமே, கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க சுத்தி காம்பவுண்ட் சுவர் போடுறாங்களே சார், அதனால எதுவும் பாதிப்பு ஏற்படுமா?
இல்லை, காம்பவுண்ட் செவர் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எல்லையை வரையறுக்கிறது தான்.
ஏன் எல்லை அப்படிங்கிறது இந்த காம்பவுண்ட் சுவருக்குள்ளே எது நீங்கள் வந்து வாஸ்து தவறாக கட்டினாலும் இல்லை வாஸ்து சரியாக அமைச்சாலும் அந்த அந்த எல்லைக்குள்ளேயே அந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது இருக்கும். நீங்கள் பக்கத்து வீட்லேயோ இல்லை பக்கத்து இடத்துலையோ வேறு யாராவது நீங்கள் வீடு கட்டுறப்ப இந்த வீட்டிற்கு வாயு மூலையிலையோ இல்லை இந்த வீட்டுக்கு தென்மேற்கு மூலையிலையோ ஏதாவது போர்வெல் அமைப்பு அல்லது செப்டிக் டேங்க் டாய்லெட் அமைப்பெல்லாம் கொடுத்தாங்கன்னா இந்த வீட்டுக்கு பாதிப்பு இல்லாத இருக்கிற இருக்கிறதுக்காக தான் இந்த காம்பவுண்ட் அமைப்பு அப்படிங்கிறத கொடுக்குறோம். மற்றபடிக்கு காம்பவுண்ட் அமைப்பு அப்படிங்கிறத வந்து பெருசாக நான் எடுத்துக்கிறது இல்லைங்க. ஏன்னா கிராமங்களெல்லாம் போனீங்கன்னா ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் வச்சுருப்பாங்க. அவங்கள காம்பவுண்ட் கட்டுறதில்ல. வீடு பிரம்மாண்டமாக இருக்கும், சும்மா தான் ஓப்பனில் தான் இருக்கும், அழகாக சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி அதனால் வந்து எப்படின்னா காம்பவுண்ட் சுவர் அப்படிங்கிறது பெரும்பாலும் கிழக்கு மற்றும் வடக்கு திசையில் போட்டாவே போதும், தெற்கு மேற்குக்கு தேவையில்லைங்க. இங்கே இடம் இருந்துச்சு, பொருளாதாரம் இருந்துச்சுன்னா தாராளமாக போட்டுக்குங்க.
இவ்வளோ நேரமா வந்து எங்க கூட இணைஞ்சு வாஸ்து ரீதியா இருக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு கொடுத்துருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.